பெண்ணு பேசுறதுக்கு முந்திய தொகை நகை என்று எல்லாமே பேசப்பட்டு விடுகின்றது அதற்கு பின்னாலேயும் கறவை மாடுதான் பெண் வீடு மாப்பிள்ளைக்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே பெண் வீட்டுல இருந்து கறந்து கொள்ள வேண்டியது இது சாகர வரைக்கும் தொடர்கின்றது இந்த சாபக்கே எவ்வளவு பெரிய கொடுமை என்று பாருங்கள் திருமண சபையில ரொம்ப சங்கையான முறையில அல்லாஹுமா அல்லிஃப் பைனகுமா கமா அல்லஃப் தைனோ மூசா ஓ சஃபூரா மூசாவுக்கும் சஃபூராவுக்கும் மத்தியில் எப்படி நீ இணைப்பை ஏற்படுத்தினாயோ அதே போன்று இந்த தம்பதிகளுக்கு மத்தியில் நீ இணைப்பை ஏற்படுத்தி இப்படி ஒரு துவாவர்

காத்துவது எல்லாம அல்லாஹ்மீன் நல்லடியார்களே அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் புனிதமிக்க ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இங்கு நாம் கூடியிருக்கிறோம் இங்கு பேசப்படக்கூடிய இந்த கருத்துக்களின் பயன் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் பயனளிக்கத்தக்கவையாக அமைய அவனிடத்தில் பிரார்த்தித்து என்னுடைய இந்த உரையை துவங்குகின்றேன் நம்முடைய ஜமாத்தின் சார்பிலே முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற ஒரு செயல்திட்டம் திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது இந்த செயல்திட்டத்தின் கீழ் தாவாவை முன்னெடுக்குத்தல் மக்களுக்கு மத்தியில் பல்வேறு சமூக பணிகளை செய்வது என்று பல்வேறு பரிமாணங்களில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டு அந்த பணி சென்று கொண்டிருக்கின்றது முன்மாதிரி முஸ்லீம் இளைஞர்கள் என்று வருகின்ற போது இது மொஹர்ரம் மாதம் இந்த மொஹர்ரம் மாதத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதம் ஆஷுரா நாள் பத்தாம் நாள் நடந்தது மூசா அலுஸ்லாம் அவர்கள் அந்த நாளில் இறைவனுடைய அருள் குடையை பெற்றதுனால இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில் நோன்பு நோற்றார்கள் அதனுடைய கால இடைவெளியை நீக்கி மூசாலி இஸ்லாம் அவர்களோடு நம்மை கொண்டும் சேர்க்கும் வகையில் நபிசல்லா அலி சொல்லம் அவர்களும் நோன்பு நோற்றார்கள் நாமும் நோன்பு நோற்றோம் நோற்று கொண்டிருக்கின்றோம் இந்த முசாலி இஸ்லாம் அவர்கள் ஒரு இளைஞர் அவர்களுடைய வாழ்க்கையை இந்த மாதத்திலும் மட்டுமல்லாமல் எல்லா மாதத்திலும் பார்க்கலாம் மொஹர்ரம் மாதத்தில் அவர்களுடைய போராட்டம் மொஹர்ரம் பத்தாம் நாள் அன்று வெற்றி கண்ட நாள் அந்த நாள் இந்த மொஹர்ரத்தில் அடங்கியிருப்பதினால் அவர்களுடைய வரலாற்றை இந்த மாதத்தில் நாம் பார்ப்பது கொஞ்சம் பொருத்தமாக இருக்கும் பெரிய வரலாறு திருக்குறானில் முசால் இஸ்லாம் அவர்களை அல்லாஹு தாலா பல்வேறு இடங்களில் எடுத்து சொல்லி காட்டுகின்றான் அப்படிப்பட்ட முசா அல் இஸ்லாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையை அவர்களுக்கு இறை செய்தி வருவதற்கு முன்னால் நாம் பார்க்கின்ற போது அவர்கள் ஃப்ரோனுடைய மாட மாளிகைகள் தான் அவர்கள் வளர்ந்து வருகின்றார்கள் இந்த கட்டத்தில் அவர்கள் ஒரு தடவை வெளியே வந்து கொண்டிருக்கின்ற பொழுது இருவருக்கு மத்தியில் சண்டை நடந்து கொண்டிருக்கின்றார் அதில் ஒருவன் உயரகுலத்தை சார்ந்தவன் இன்னொருவன் அலி இஸ்லாம் அவருடைய சமூகத்தை சார்ந்தவன் அவன் பாதிக்கப்பட்டக்கூடிய கூடிய இவன் அலி இஸ்லாம் அவர்களை உதவிக்காக வேண்டி அழைக்கின்ற பொழுது அதில் பஞ்சாயத்திற்காக வேண்டி அவர்கள் ஈடுபடுகின்றார்கள் ஈடுபடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அவன் மீது ஒரு குத்து விடுகின்றார்கள் ஃபக்கசா மூசா ஃபக்கல்லா அலை மூசா அலி இஸ்லாம் அவர்கள் அவன் மீது குத்து விடுகின்றார்கள் ஃபக்கல்லா அலை அவனுக்கு அதுவே விதியாக ஆகிவிட்டது கதை முடிந்து போய்விடுகின்றது இப்போது ப்ரோனுடைய சாம்ராஜ்யத்தில் மூசா அலி இஸ்லாம் அவர்கள் ஒரு குற்றவாளியாக ஆகிவிடுகின்றார்கள் இந்த சந்தர்ப்பத்தில் அவங்க பயந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலையில் இன்னொருதன் நேற்றைய தினம் சண்டை போட்டான அவன் இன்னொருவனோடு சண்டை போட்டுக்கொண்டு மூசா அலுலாம் அவர்களை இங்கே வா என்று கூப்பிடுகின்றான் மூசா அலு இஸ்லாம் அவர்கள் நீ மோசமான ஆளாக இருக்கிறிய தினந்தோறும் பொம்பிழுக்க குடிவனாக இருப்பாய் போல் தெரிகிறது என்று அவரி இடத்துல மோதி கொண்டிருக்கக்கூடியவரை போய் பிடிக்கிறாங்க அவர் பத போய் அவர் சொல்கின்றார் நீ அத்துரி அன் தப்துலனி கமா கதல்த்த நவ்ஸன் அம்சி நேற்று ஒரு ஆளை கதை முடித்த மாதிரி இன்றைக்கு என்னுடைய கதையை நீ முடிக்க போறியா என்று அவர் பதட்டத்தில் கேட்கின்றார் அவர் சில அறிவுரைகள் எல்லாம் அவரிடத்தில் சொல்கின்றார் இன் துரிது இல்லான் அன் தக்குன ஜாரன் ஃபுல்லோ நீ பூமியில் ஒரு அராஜக பேர் வழியாக மாற வேண்டும் என்று நினைக்கின்றாய் ஒரு முதல்ல ஒரு எச்சரிக்கை ஒமா துரியது அன் தக்கூண முஸ்லிஹின் நீ சீர்திருத்தவாதிகளில் உள்ள ஒரு ஆளாக இல்லை என்று சொல்கின்றார்கள் நகர்ந்து போய்விடுகின்றார்கள் இப்போது ஒருவர் நகரத்திலிருந்து தூரத்து எல்லையிலிருந்து வருகிறார் அவர் சொல்கிறார் காலையா மூசா மூசாவை இன்னல் மலக ஏத்தங்கிற நோம்பிக்கை இல்லை எத்துழுக்க இந்த மக்கள் உங்களை கொள்வதற்காக வேண்டி அவர்கள் ஆலோசனை செய்து இருக்கின்றார்கள் ஃபஹ்ரூஜ் இன்னி லக்கமென நாசி நீங்கள் இங்கிருந்து ஊரை விட்டு ஓடிடுங்க உங்களுக்கு நான் நன்மை நாடுகிறேன் என்று சொன்ன உடனே முசா அலிஸ்லாம் அவர்கள் இங்கிருந்து கிளம்பி அவர்கள் மதிய நகரத்திற்கு போய் சேர்கின்றார்கள் இப்போ இந்த சம்பவத்தில் நாம் என்ன பார்க்குறோன்னா ஒரு இளைஞர் தான் இன்றைக்கு பெரும்பாலான இளைஞர்களுடைய மனநிலை எங்காவது ஒரு சண்டை சச்சரவு என்று நடந்தால் நமக்கு எதுக்கு வம்போ நாம் உண்டு நமது பாடு உண்டு நாம் பாட்டுக்கு போவோம் என்ற நிலை தான் இருக்கின்றது சமுதாயத்தில் என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி தான் ஊரில் உள்ள நாம ஏன் போட்டு பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்று ஒரு சமூக சிந்தனையே இல்லை ஆனால் இந்த மனிதரிடத்தில் ரெண்டு பேர் சண்டை போடுறாங்கன்னா அது என்ன அதுக்குண்டான பிரச்சனையை நம்ம தீர்த்து வைப்போம் என்ற ஒரு சமூக உணர்வு அவரிடத்தில் ஏற்படுகின்றது ஆனால் பாதகமாக போய் முடிந்து விடுகின்றது அவர்கள் இறைவனிடத்தில் பாவம் மன்னிப்பு தேடுகின்றார்கள் அல்லாஹு தாலாவும் அவர்களுடைய அந்த பாவத்தை மன்னித்து அருள் செய்து விடுகின்றார் இப்போ இவங்க அங்கேருந்து வர்றாங்க மதிய நகரத்திற்கு வந்தாச்சு வந்தால் அங்கு ஒரு கிணற்று அருகில் வருகின்றார்கள் அந்த கிணட்டுக்கு பக்கத்தில் ஒரு கூட்டம் அவங்க தண்ணீர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க தன்னுடைய கால்நடைக்காக வேண்டி ரெண்டு பெண்கள் மட்டும் தண்ணீர் எடுக்காமல் தனியாக ஒதுங்கி நிற்கிறாங்க அபூசா அலுவலாம் அவர்கள் அவருடத்தில் உள்ள அந்த சமூக சிந்தனை பூக்குமா என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி தனியாக நிற்கிறீங்க என்று சொல்லும்போதும் காலத்தா லா நஸ்கி நாங்கள் தண்ணீர் இந்த கால்நடைக்கு எடுக்க முடியாது ஹத்தா இஸ்துர் அர்யாவ் பாபுனா ஷேகும் கபியூ இந்த கூட்டமெல்லாம் கலைந்து போகின்ற வரை திரும்பி செல்கின்ற வரை நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது எங்களுடைய தந்தை ரொம்பவும் வயதானவர் என்று சொன்ன இவங்க என்ன செய்கிறாங்கன்னா தண்ணீர் எடுத்து கொடுத்து அந்த பெண்களை அனுப்பி விடுறாங்க சமூக சிந்தனை சமூக சிந்தனை அவரிடத்தில் ஊறி கிடக்கின்றார் அப்போ இதற்கும் அல்லாஹ் அல்லாஹாலா ஒரு பலனை வைக்காமல் இல்லை இந்த ரெண்டு சகோதரிகளும் வீட்டில் போய் நடந்த சம்பவத்தை சொல்கிறாங்க அவங்க தன்னுடைய அந்த மகளையே திரும்ப அனுப்பி கூட்டுவாங்க என்று சொல்கிறாங்க அதில் ஒரு சகோதரி வந்து சொல்கிறாங்க இன்னும் அபி எதுகு எஜிசியாக அஜரமாக சத்தை தரணும் எங்களுடைய மாப்பா உங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு தண்ணீர் இறைச்சி தந்ததற்காக வேண்டி கூலி தருவதற்கு அழைக்கின்றார்கள் என்று சொல்கிறாங்க முசா அலிஸ்லாம் அவர்கள் போகிறாங்க பெரிய சம்பவம் அங்கு அவர்கள் சென்ற உடனே கச அலையில் கசச நடந்த சம்பவத்தை சொல்கின்றார்கள் அவங்க ஆறுதல் அநியாயக்கார கூட்டத்தை விட்டு நீங்கள் தப்பி விட்டீர்கள் என்று சொல்றாங்க அப்ப இதில் ஒரு பெண்ணு சொல்லுது யாபத்தி இவரை நீங்க வேலைக்கு அமர்த்திக்கங்க இன்ன கைர மணி தஜ கவியும் அமீன் நீங்க யார வேலைக்கு வைக்கிறீங்களோ ரொம்பவும் சிறந்த ஆளு நம்பிக்கைக்குரியவர் வலுமிக்கவர் என்று அதில் ஒரு பெண்ணு சொல்கிறாங்க இப்படி சொல்லி முடித்த பிறகு பெண்ணுடைய தகப்பனார் அவங்க மூசாலை இஸ்லாம் அவரு இடத்துக்கு சொல்கின்றார்கள் இன்னி உரியது அன் உன்கு இயக்க எகதபனத்தை ஆத்தை அலான் தஜுர் அணி சமானி ஹஜின் என்னோ ரெண்டு பொம்பளை பிள்ளைகளில் ஒரு பிள்ளைய உங்களுக்கு நான் திருமணம் முடித்து வைக்கின்றேன் ஆனால் நிபந்தனை என்ன தெரியுமா நீங்கள் என்னிடத்தில் எட்டு ஆண்டுகள் வேலை பார்க்க வேண்டும் என்ன வேலை அன்றைக்கு எல்லா நபிமார்களும் செய்த வேலை ரசூல் சுல்லா அலுஸ்லம் அவர்கள் சொல்வது போன்று எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்திருக்கின்றார்கள் நானும் ஆடு மேய்த்திருக்கிறேன் என்று குறிப்பிடுகின்றார்களே அந்த தொழில்தான் அப்போ நான் உங்களிடத்தில் இந்த உடன்படிக்கை செய்கின்றேன் நீங்கள் இங்கு எட்டு வருடம் வேலை பார்க்க வேண்டும் அதாவது மகராக நீங்கள் அந்த உழைப்பை எனக்கு கூலியாக தர வேண்டும் என்று சொல்கின்றார்கள் இப்போ இன்னும் அத்துமந்த அஷரன் பத்தாக நீங்கள் முழுமைப்படுத்துகிறீர்கள் என்றால் பொம்மி இந்திக் அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது என்று சொல்கிறாங்க மூசாலி இஸ்லாம் அவர்கள் சொல்கிறாங்க ஐயம் அஜனைனு கல்லைத்து ஃபுலா உதுவான அலைகள் ரெண்டு விபந்தனைகள் ரெண்டு ஒப்பந்தங்களாமோ பேசியிருக்கின்றோம் எட்டாண்டு காலம் ஒன்று இன்னொன்று பத்தாண்டு காலம் இந்த ரெண்டு தவணை முறைகளில் எதை நிறைவேற்றினாலும் ஃபுல்லா உதுவான அலைகள் என் மீது தப்பு கிடையாது என்று சொல்லி திருமணம் நடக்கின்றது எட்டு ஆண்டு காலம் உழைப்பை அவர்கள் மகராக செலுத்துகின்றார்கள் நாம் அங்கே என்ன பார்க்கின்றோம் என்று சொன்னால் ஒரு இளைஞராக இருக்கக்கூடியவர் திருமணம் முடிக்கின்றார்கள் அதற்காக வண்டி மகர் இன்றைக்கு என்ன என்று பார்த்தால் இப்படி ஒரு மாமனார் மர்ம பேச முடியுமா நடக்குமா இன்றைக்கு அதாவது பெண்ணு பேசுறதுக்கு முந்தையே தொகை நகை என்று எல்லாமே பேசப்பட்டு விடுகின்றது அதற்கு பின்னாலேயும் கறவை மாடுதான் பெண் வீடு மாப்பிள்ளைக்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே பெண் வீட்டில் இருந்து கறந்து கொள்ள வேண்டியது இது சாகிற வரைக்கும் தொடர்கின்றது இந்த சாபக்கேடு எவ்வளவு பெரிய கொடுமை என்று பாருங்கள் அப்போ இந்த இடத்துல இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் மூசா அல் இஸ்லாம் அவர்கள் ஆனால் திருமண சபையில் ரொம்ப சங்கையான முறையில் அல்லாஹுமா அல்லிஃப் பைனகுமா கமா சஃபூரா மூசாவுக்கும் சஃராவுக்கும் மத்தியில் எப்படி நீ அதே அதேபோன்று இந்த தம்பதிகளுக்கு மத்தியில் நீ இணைப்பை ஏற்படுத்தி வை இப்படி ஒரு துவாசல்லா அலுலாம் அவர்கள் நமக்கு கற்றுத்தரவே இல்லை மூசா அலுஸ்லாம் அவருடைய மனைவி சஃபூரா என்பதற்கும் ஆதாரம் கிடைக்கவில்லை அப்போ இவங்க இப்படிப்பட்ட ஒரு அளவில் மூசா அலுஸ்லாம் அவர்களை திருமண சபையில் நினைவு கூறுகின்றார்கள் ஆனால் இந்த மகரு விஷயத்தை அவர்கள் மக்களிடத்தில் எடுத்து சொல்கின்றார்களா கிடையாது அதுதான் ரொம்பவும் வேதனைக்குரிய ஒரு விஷயம் இந்த இடத்துல ஒவ்வொரு இளைஞரும் மூசாலிஸ்லாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையை இது அவர்கள் இறை தூது செய்தியை பெறுவதற்கு முன்னால் இருந்தாலும் அவர்களிடத்துல இந்த நல்ல பண்பை நாம் கவனிக்க வேண்டும் நாம இப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியை பார்க்க வேண்டும் இப்படி மகர் கொடுப்பது என்பது நபிமார்களுடைய வழிமுறையில் இருந்தது அதனால தான் அறியாமை காலத்து அரபிகள் என்று சொல்லக்கூடிய அந்த அரபகத்து மக்களிடத்திலையும் அபு ஜெஹிலு போன்றவரிடத்திலும் மகர் கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் அரபகத்திலே இருந்தது அப்ப அந்த மகர் கொடுக்கக்கூடிய அந்த பண்பு இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கின்றதா இவங்க எவ்வளவு பெரிய ஒரு நல்ல ஒரு பண்பாளராக மாண்பாளராக இந்த வேலையெல்லாம் முடித்து விட்டு அஜல அலி இஸ்லாம் அவர்கள் இந்த தவணை முடித்துவிட்டு அங்கிருந்து திரும்ப வரும்பொழுதுதான் அல்லாஹாலா அவர்களை இறை தூதராக ஆக்குகின்றான் அதற்கடுத்து அவருடைய சமூக பணி தொடர்கின்ற நீங்கள் பிரவணத்தில் செல்லுங்கள் பிரச்சாரம் செய்யுங்கள் என்று ஏகத்துவ பணி பிரவனிடத்தில் போங்கள் என்று அல்லாஹு தாலா உத்தரவு போடுறான் அவர்கள் என் தலிக்கு நிசானி நெஞ்சமெல்லாம் படபடக்கின்றது நெருக்கடிக்குள்ளாகின்றது என்னுடைய நாவு பேசப்படாது என்னால் முடியாது கல்லா இந்த எங்களை பேசக்கூடாது போங்க ரெண்டு பேரும் கூட ஹாரூன் அலி இஸ்லாம் அவர்களையும் இறை தூதராக என்று கேட்டார்கள் அதே போன்று அல்லாஹாலா உடனே அவர்களுக்கு இறை தூதருடைய அந்த பதவியை கொடுத்து ரெண்டு பேரையும் போகச் சொல்கின்றான் அந்த போராட்டம் நீண்ட காலமாக தொடர்கின்றது அப்படி முசாரி இஸ்லாம் அவருடைய வாழ்க்கையை ரொம்ப சுருக்கமாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் தண்ணீரில் ஒரு கூடையில் மிதந்து வர்றாங்க அவங்க ஒரு பெட்டியில மிதந்து வர்றாங்க புறவனுடைய வீட்டில் நுழைகிறாங்க நுழைஞ்சி வளர்கிறாங்க கடைசியில் புறவனை அப்படியே அழைத்து கொண்டு தண்ணீர்லேயே மூலகடித்து விட்டு மனு விசிற அடிமைப்பட்ட ஒரு சமுதாயத்தை ஒடுக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தை ஒதுக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தை உச்சநிலையில் கொண்டு வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தையே ஏற்படுத்தி செல்கின்றார்கள் அந்த இளைஞர்களுடைய போராட்டம் வெற்றி கண்ட நாள் தான் மொகரணம் பத்தாம் நாள் இதில் நாம பல கண்ணோட்டங்கள் நம்பிமா வாழ்க்கையில் பார்க்கலாம் இதில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் அவர்கள் அந்த திருமணத்திற்காக வேண்டி பெண்ணை அவர்கள் தேர்வு செய்கின்றார்கள் ஒரு நல்ல மனிதருடைய மகளை அவங்கள் ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் என்று சொல்வார்களே அந்த மாதிரியான அளவில் அவர்களுக்கு மத்தியில் அந்த உடன்படிக்கை நடக்கின்றது அந்த உழைப்பை மகராக கொடுத்து விட்டு திருமணம் செய்கின்றார்களே இந்த பண்பை இந்த மாண்பை இன் முன்மாதிரியை சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு படிப்பனையாக பாடமாக கொள்ள வேண்டும் இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தில் இன்னும் இளைஞர்கள் பெண் வீட்டில் வாங்கக்கூடிய அந்த கொடுமையை நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம் இன்றைக்குள்ள அந்த சூழ்நிலையை நாம் பார்க்கும்போது பத்திரிகையில் வந்த செய்தி தான் திருப்பூரில் ரித்தனியாய் என்கிற ஒரு பெண்ணு எழுபத்தெட்டு நாள் வாழ்க்கை தற்கொலை செய்து சாகின்றாள் என்ன நடக்கின்றது மணமகன் வீட்டில் ஏற்கனவே அந்த வீட்டில் முன்னூறு பவன் ரெண்டரை கோடி கிட்ட வரும் என்று நினைக்கின்றேன் அந்த அளவிற்கு முன்னூறு பவன் நகை போட்டிருக்கிறாங்க வா எழுபது லட்சத்தில் வாழ்வோ காரு அதுவும் வழங்கப்பட்டிருக்கின்றது அப்படி இருந்தும் இன்னும் தாங்க என்று கேட்கின்றார்கள் என்றால் எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை இந்த ஒரு டார்ச்சரை இந்த ஒரு சித்திரவதையை என்னால் தாங்க முடியாது என்று அந்த பெண் தற்கொலை செய்து கொள்கின்றார் இது ஒரு நிகழ்வு கிடையாது போன வருஷம் சுருதி என்ற ஒரு பெண்ணு நாகர்கோயிலில் இதே மாதிரியே தற்கொலை செய்து கொள்கின்றார் இந்த நிகழ்ச்சியை ஒட்டி இன்னும் ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கின்றோம் திருவண்ணாமலையில் உமாதேவி என்ற ஒரு பெண்ணு அந்த பெண்ணுக்கு ஒன்றரை வயதில் குழந்தை இருக்கின்றது அப்படிப்பட்ட ஒரு குழந்தையை வைத்து கொண்டிருக்கின்ற பொழுது அவங்க வீட்டில் அடுத்த குழந்தையும் பெண் குழந்தை என்று கண்டுபிடித்து கொள்கின்றார்கள் இந்த நாட்டில் உள்ள சாபக்கேடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா என்று கண்டறிவது சட்ட வடிக்குற்றம் என்று எல்லா மருத்துவமனைகளும் எழுதி வச்சிருக்கிறான் ஆனால் கண்டறிகிறான் சவுதியில் அங்கு குழந்தை கருவுண்டாகி கொஞ்ச நாள்லையே அது என்ன குழந்தை என்று சவுதி அரசாங்கம் அங்கே உள்ள மருத்துவமனைகள் அரபகத்தில் சொல்லிவிடுகின்றார்கள் நம்ம நாட்டில் அதை சொல்வது கிடையாது ஏனென்றால் கொன்றை தொலைத்து விடுவார்கள் என்ற இந்த சட்டத்தை வச்சிருக்கிறான் அந்த சட்டமெல்லாம் மதிக்கப்படுவது கிடையாது சட்டம் மீறப்படுவது தான் இந்தியாவுடைய தனி ஒரு சிறப்பு அவ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை பெண் சிசுதான் என்று தெரிந்து சித்திரவதை கொடுக்கின்றார்கள் கடைசியில் அந்த கை குழந்தையோடு சேர்த்து அந்த பெண் தற்கொலை செய்து கொள்கின்றார் என்ன செய்வது சமுதாயத்தினுடைய நிலைமையை நீங்கள் பாருங்கள் நீங்கள் நினைக்கலாம் இதுவெல்லாம் நம்ம சமுதாயத்தில் நடப்பதில்லை நம்ம சமுதாயம் ரொம்ப துப்புரவான சமுதாயம் என்று நினைக்கலாமா முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஹர்ஸா என்ற ஒரு பெண்ணு தஸ்தகீர் என்ற மணமகன் ரெண்டு பேரும் காதல் திருமணம் இஸ்லாமத்தில் காதல் கத்திரிக்காய் என்பதெல்லாம் கிடையாது திருமணம் முடிக்கிறாங்க திருமணம் முடித்து பெண் குழந்தை பிறக்கின்றது அந்த பெண்ணுக்கு தொடர்ந்து வரதட்சணை கேட்டுக்கிட்டு இருக்காங்க நகையெல்லாம் கொடுத்துருக்காங்க அஞ்சு லட்சம் ரொக்கமெல்லாம் கொடுத்திருக்கின்றார்கள் பல போன் நகைகள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கின்றது திரும்ப திரும்ப அந்த டார்ச்சர் தாங்க முடியாமல் சித்திரவதை தாங்க முடியாமல் உடற்படியான டார்ச்சரை அவங்க தாங்க முடியாமல் அந்த பெண்ணு வீட்டிற்கு வர்றாங்க கை குழந்தையை தயாரிட்ட கொடுக்குறாங்க மேலே போகிறாங்க கடிதம் எழுதி வைக்கிறாங்க பின்னால் தாயாற்ற சொல்கிறாங்க நான் விஷம் பிறந்து நான் சாப்பிட்டு விட்டேன் என்று சொல்கிறாங்க கடைசில அவசர அவசரமாக தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு எடுத்துருக்கின்றார்கள் முதல் உதவி பயனளிக்கவில்லை அந்த பெண் இறந்து நடந்த சம்பவம் என்ன பெண் குழந்தை அந்த குழந்தைய கருவிலேயே கலைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் பெண் வெறுப்பு பெண் குழந்தை என்று சொன்னால் வெறுப்பு அந்த வெறுப்பு என்று அந்த நெருப்பு தான் இந்த மகளினுடைய தாய் நெருப்புல உழுவதற்கு காரணமாக ஆனது ஜனாசா வீட்டில் அந்த ரெண்டு மாத கை வைத்துக்கொண்டு அந்த தாய் கதறி அழுத அந்த காட்சி இருக்கின்றதை இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய நெஞ்சத்தையே நொறுங்க வைத்து விட்டது அவ என்ன இறைவனுடைய அவர்களால் இந்த ஜமாத்தினுடைய ஒரு வீரியமிக்க பிரச்சாரத்தின் காரணமாக ஒரு தலையில் மாற்றம் ஒரு புரட்சி ஏற்பட்டு இன்றைக்கு இளைஞர்கள் கொடுத்து முடிக்கின்றார்கள் அது வரைக்கும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தானால் இன்னும் நாம் எவ்வளவோ தூரம் பயணம் செய்ய வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றோம் இப்படி எத்தனை பெண்கள் கொல்லப்படுகின்றார்கள் நினைத்து பாருங்கள் அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு புள்ளி ஓர கணக்கு நாள் ஒன்றுக்கு இருபது பெண்கள் வரச்சனினால் கொல்லப்படுகின்றார்கள் அதே போல ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு கணக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் மட்டும் ஓர் ஆண்டில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பெண்கள் வரட்சியினால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் போன்று ரெண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பனிரெண்டு வரைக்கும் தொண்ணூத்தோராயிரத்தி இருநூத்தி இருபது பெண்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் வரதட்சணை கொடுமையின் காரணமாக என்ன செய்வீங்க நம்ம பிரதம அமைச்சர் பெண் குழந்தைகளை படிக்க வைங்க பெண் குழந்தைகளை வாழ வைங்க இவர் நிறைய பேசுவார் அதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது அப்போ இப்படிப்பட்ட ஒரு கொடுமை ஏன் நடக்கின்றது அதுதான் வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது எந்த அளவு அளவிற்கு என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி ஏழுலிருந்து ரெண்டாயிரத்து பதினாலு வரைக்கும் யூனிசெஃப் ஒரு அறிக்கையை வெளியிடுகின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மக்கள் தொகை கணக்கு எடுப்பும் அந்த கணக்கெடுப்பில் ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு பெண்கள் அதே போன்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு கணக்கு எடுக்கிறான் ஆயிரம் ஆண்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பெண்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கணக்கு எடுக்கிறேன் அதுதான் கடைசி ஆயிரம் ஆண்கள் தொள்ளாயிரத்து பதினெட்டு பெண்கள் அப்போ பெண்களுடைய சதவிகிதம் குறைந்து கொண்டே வருகின்றது அதாவது பெண்கள் அழிவில் சென்று இருக்கின்றார்கள் அவங்க ஏன் அழிக்கப்படுறாங்க காரணம் என்ன எழுதுறா பெண் குழந்தைகள் என்று சொன்னாலே அது வெறுப்பிற்குரிய ஒரு குழந்தை என்ற அளவில் தான் பார்க்கப்படுகின்றது ஐநாவிலிருந்து ஒரு அறிக்கை கொடுக்குறான் இந்தியாவில் அதிகமான அளவில் பெண் குழந்தைகள் நாலு கோடியே அறுபது லட்சம் பெண்கள் உலகத்தில் அழிக்கப்பட்டிருக்காங்க கருவிலே சிசுவிலேயே அழிக்கப்படுறாங்க அல்லது பிறந்த பிறகு அழிக்கப்படுறாங்க இதில் இந்தியா மூன்றாவது இடத்தில் இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன பெண் குழந்தைகள் என்று சொன்னால் ஏன் இப்படி கொல்லப்படுகின்றார்கள் அன்றைக்கு அந்த இருந்தது இறை தூதர் அதை மாற்றினாங்க அன்றைக்கும் தவீது சிந்தனை தான் மாற்றி வைத்தது அமரு அவர்கள் ரசூல்லா வருவதற்கு முன்னாலேயே இப்ராஹிம் இஸ்லாம் அவருடைய மார்க்கத்தை கடைபிடித்தவர்கள் அவங்க சொல்லுவாங்க மக்களை பார்த்து மா மின் குமலாதீனி இப்ராஹிமை அகிரி உங்களை எவனும் இப்ராமிஸ்லாம் மார்க்கத்தில் கிடையாதுடா என்னை தவிர்த்து அந்த மனிதரிடத்தில் ஒரு அரும்பியை ததும்பிய ஒரு நற்குணம் என்ன தெரியுமா யாராவது ஒரு பெண் குழந்தையை சாகடிக்கப் போகின்றான் என்று தெரிந்தால் உடனேவே அந்த பெண் குழந்தையை வாங்கி கொண்டு அவர் வளர்ப்பார் வளர்த்த பிறகு திரும்ப அவனிடத்தில் ஒப்படைத்து இப்போதும் ஒன்றும் குடிமுழகி போகவில்லை உன்னால் முடிந்தால் பார்த்துக்குவ அப்படி இல்லை என்றால் பிள்ளைக்கு செலவு வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நான் செலவுக்கும் நான் பணம் தருகிறேன் என்று சொல்லக்கூடிய அளவில் இருந்தார் என்று சொன்னால் அவன் இந்த சவுஹீது சிந்தனை தான் அதற்கு ஒரு மாற்று பரிகாரம் என்பதை இதிலிருந்து நாம் பார்க்க முடிகின்றது இப்படி பெண் குழந்தைகளை கொள்ளலாமா என்னங்க ரசூத் சல்லா அலுவலம் அவர்கள் சொல்கிறாங்க அல்லாஹால அன்ப ரஹ்மத்தை நூறு பங்காக வைத்து அதில் தொண்ணூற்றி ஒம்பது தன்னுடைய கைவசத்தில் வைத்து கொண்டான் மரமிக்காக வேண்டி ஒத்தி வச்சுருக்கிறான் ஒன்றே ஒன்றை தான் உலகத்தில் உள்ள மனிதர்கள் என்னென்ன உயிர் வாழும் இனங்கள் இருக்கின்றனோ அத்தனைக்கும் பங்கீடு செய்திருக்கிறான் அதில் உள்ளதுதான் குதிரை அது போடக்கூடிய குட்டிகள் மீது தன்னுடைய கால் குழம்பு பட்டுவிடக்கூடாது என்று மேலே உயர்த்துகின்றதே அந்த அருள்கொடை தான் அப்போ இப்படிப்பட்ட ஒரு அருள் கொடையை பெற்றிருக்க வேண்டிய மற்ற மனிதன் அல்லாத உயிரினங்கள் இனங்கள் பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஆனா பெண்ணா இன்று பாகுபாடு பார்க்கறது கிடையாது ஆனால் மனிதர்களிடம் பாகுபாடு பார்க்கின்றது எவ்வளோ பெரிய கொடுமை பிறந்த பிள்ளை அப்படியே தூக்கி கொண்டு போய் குப்பத்தொட்டியில வீசுகிறாங்கன்னா அதுக்கு மாற்று பரிகாரமாக தொட்டில் குழந்தை என்ற ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டது எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை அவை இதற்கு கொண்டு செல்லக்கூடியது எது இந்த வரதட்சணை என்பது அதனால் தான் அல்லாஹ் அல்லா குரான் சொல்கின்றான் ஒய்தல் மவுதத்து சுயிலத்து ஐயதன் பின் குத்திலத் இந்த சின்னஞ்சிறு சிறுசு சிசு எதற்காக வேண்டி கொல்லப்பட்டது என்று நாளைக்கு மறுமையில் விசாரிக்கப்படும் இந்த வளையத்துக்குள்ளே இந்த விசாரணை வட்டத்துக்குள்ளே எவன் எவன் முஸ்லீமாக இருந்தாலும் சரி எவனாக இருந்தாலும் சரி இந்த பெண் குழந்தைகள் கொள்வதற்கு வரதட்சணை வாங்கியிருந்தால் இதன் ஆளும் சாக்களும் போய் ஃபாத்தியா சொல்லி இருந்தால் எல்லாரும் சேர்ந்து நாளைக்கு மறுமையில் பதில் சொல்லாமல் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது இன்ஃபிளமில் ஆர்டிகல்ஸ் இதுவெல்லாம் ட்ரெயின்ல எடுத்து செல்லக்கூடாது எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை ட்ரெயின்ல எடுத்து செல்லக்கூடாது என்று எழுதி வச்சிருக்கிறான் ஏன் அதுவெல்லாம் கேஸ் போன்றது சிலிண்டர் இதையெல்லாம் கொண்டு சென்றால் என்ன ஆகிடும் வெடி மருந்துகள் வெடிப்பொருட்களை எல்லாம் எடுத்து சென்றால் என்ன ஆகும் வெடித்து செதறினால் மொத்த ட்ரெயின் உளுந்து விட்டு ஏறியும் மனிதன் சிதந்து போய் விடுவான் இப்படியெல்லாம் பார்க்கக்கூடியவர்கள் இந்த சிசு கொல்லப்படுறதுக்கு காரணம் என்ன வரதுங்கிற அந்த ஒரு கொடுமாப்பா அதை விட்டு விலகு யார் விலகுறாங்க இதுல நாமோ இது மாதிரியான இந்த விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த பாபத்தை விட்டு இளைஞர்கள் வெளியேற வேண்டும் விலக வேண்டும் அதற்கு மூசா அவருடைய வாழ்க்கை ஒரு முன்மாதிரியாக அமைய வேண்டும் நவ்சல்தலு சொல்லம் அவர்களுடைய வாழ்க்கை ஒரு முன்மாதிரியாக அமைய வேண்டும் மூசா அலுலாம் அவர்கள் நமக்கு செய்திருக்கக்கூடிய நன்மை மிகப்பெரிய நன்மை அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு செய்திருக்கக்கூடிய நன்மை மிகப்பெரிய ஒரு நன்மை எந்த அடிப்படையில் ரசூத் சலதா சொல்லாம் அவர்கள் ஐம்பது பக்கத்து துளியே வாங்கிட்டு வர்றாங்க ரொம்ப செல்லமாக வர்றாங்க சந்தோஷமாக வர்றாங்க நில்லுங்க எங்கே போகிறீங்க ஐம்பது பக்கத்து துளி வாங்கிட்டு வந்து என்னுடைய சமுதாயத்தில் நான் பட்ட பாடு இருக்க தெரியுமா கொஞ்சம் நெஞ்சமா உங்களை விட நான் ரொம்ப தெரிஞ்சவோம் அப்படிங்கிறாங்க ரொம்ப சூப்பரான ஒருத்தன் உங்களை விட நான் மக்களை பற்றி எனக்கு ரொம்ப தெரியும் போங்க குறைச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க குறைச்சி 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 அஞ்சு அதையும் உடமாட்டங்கள் அளவு தான் இருந்துச்சு இப்போ அஞ்சே பிஞ்சு போய் கிடக்கு அப்போ அப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரி மிக்க ஒரு இளைஞர் அவங்களுடைய அந்த வாழ்க்கை இருக்கின்றதே தூது செய்திக்கு முன்னால் இருந்தாலும் அவர்களுடைய அந்த வாழ்க்கை மிக சிறந்த அல்லாவே அதில் பாராட்டி சொல்கின்றார் அப்போ இப்படிப்பட்ட முசாலு இஸ்லாம் அவர்கள் நாம அவருடைய வாழ்க்கையை இளைஞர்கள் முன்மாதிரியாக கொண்டு எப்படி அவங்க ஒரு சமூக மாற்றத்தையே கொண்டு வந்தாங்க ஆட்சி மாற்றத்தையே கொண்டு வந்தாங்க அப்போ அந்த அளவிற்கு இளைஞர்கள் ஏதோ நாம் உண்டு நம்ம குடும்பம் உண்டு நம்முடைய வேலை உண்டு ஒரு ஐடியில் போய் சேர்ந்தோமா அல்லது ஒரு மருத்துவராக போய் பணியாற்றினோமா அல்லது ஒரு பொறியியல் கல்லூரியில் போய் பேராசிரியாக பணியாற்றினோமா சமுதாய அதுக்கெல்லாம் சில இடிச்ச வாயர்கள் சில யாமாளிகள் இருக்கிறாங்க அவங்க பார்த்துக்குருவாங்க என்பது போன்ற ஒரு சிந்தனை நம்மிடத்தில் வரக்கூடாது இன்னும் நிறைய தூரம் செல்ல வேண்டியது இருக்கின்றது முஸ்லீம்கள் வசதி உள்ள முஸ்லீம்கள் தமிழகத்திலேயே முஸ்லீம்கள் அதிகமாக வாழக்கூடிய அந்த ஊர்கள்லேயே சில ஊர்கள் அங்கே உள்ள நிலைமை என்ன கேட்டால் வெண் வீட்டில் தான் மாப்பிள்ளை போய் உட்காரணும் இன்னும் நம்ம தூரம் செல்ல வேண்டியது இருக்கின்றது அந்த இடத்துலையும் மாற்றம் வரணும் தான் தௌஹீது முழுமையான ஒரு வெற்றியை பெறுகின்றது இந்த ஒரு கலாச்சாரம் உடைக்கப்படவில்லை என்றால் இந்த வலையிடத்தில் போய் நாம் உட்காரணும் இன்றைக்கு வீடு என்ன சும்மா சாதாரணமான ஒரு விலையிலையாக இருக்குது கிடையாது ஒரு கோடிங்கிறான் ஒன்றரை கோடிங்கிறான் நெருங்கவே முடியலை அப்போ அதெல்லாம் இதில் கவனத்தில் வைத்து முன்மாதிரி முஸ்லீம் இளைஞராக அப்போ வயதானவர்கள்லாம் நம்ம எக்கேடு கிட்டு போகலாம் அப்படிங்கிறது கிடையாது அவர்களுக்கும் முசால் இஸ்லாமுடைய வாழ்க்கையில படிப்பு இருக்கிறது என்று கூறி அக்பர்